அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பிரச்சாரத்திற்கு பிரதமர் வந்திருக்கிறார். கோவையினுடைய வேட்பாளர் annamalai அவர்களை ஆதரித்து பேசும்போது, ஒரு நல்ல ஜாதியில் பிறந்தவர் அவர், நல்ல ஜாதி பின்னணி கொண்டவர் அவர், இருந்தாலும் மக்களுக்கு உழைப்பதற்காக பாரதிய ஜனதாவுக்கு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லியிருக்காரு. பணம் சம்பாதிக்கணும்னா திமுகவுக்கு போவாங்க, திமுகவுக்கு போவாங்க, ஆனால் பாஜகவுக்கு வந்திருக்காரு, நல்ல கேஸ்ட், நல்ல ஜாதி பின்னணியில் உள்ள ஒரு பேக்ரவுண்ட் உடையவர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இதை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரேண்டமாக எப்படி புரிஞ்சுக்கிறது? இவருக்கு ஓட்டு போடுங்க, இவர் ஒரு நல்ல ஜாதியில் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாருன்னு அர்த்தமா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இது புரியாது நமக்கு. நம்ம வந்து சமூக நீதி அடிப்படையில் வந்து வளர்ந்த நபர்களுக்கு வந்து நிச்சயமா இது புரியாது. என்ன நல்ல ஜாதி, ஏது நல்ல ஜாதி? அப்போ யாரு முருகனுடைய ஜாதி கெட்ட ஜாதியா? அதான சொல்ல வர்றாரு. எல் முருகனுடைய ஜாதி என்ன? அங்க வந்து அடி வாங்கிட்டு இருக்கிறது பூரா எல் முருகனுடைய ஜாதிக்காரங்க தானே. அப்ப அவர்கள் கெட்ட ஜாதி, கவுண்டர் ஒஸ்து ஜாதியா? அது சொல்ற வர்றாரா? அருந்ததியர் வந்து கீழே இறக்கணும்னு சொல்ல வர்றாரு. அது ஃபர்ஸ்ட் பிரதமர் விளக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா பிரதமர் வந்து யாருக்குமே ஒரு விளக்கமும் ஒண்ணுக்கும் சொல்ல மாட்டாரு. நேற்றைய தினம் கூட நடந்த பேட்டியில ஏதோ அவர் தான் ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்த மாதிரி தான் தெரியுது. ஒரு கேள்வி வேணா இது தேர்தல் ஆணையத்தை பத்தி, இது என்னது எலக்ட்ரல் பாண்டை பத்தி ஆனாலும் சரி, இல்ல இந்த ஏஜென்சி இடியை பத்தி ஆனாலும் சரி, ஒரு கேள்விதான் கேட்க முடியும். அதன் பிறகு அவரே சொல்லிடுவார், பதிலெல்லாம் அவரே சொல்லிடுவாரு, கேள்வியும் அவரே எழுதுகிறார் மாதிரி தான் இருக்கிறது. இப்போ இது இந்த அளவுக்கு கொச்சையான ஒரு பிரச்சாரம் வந்து நாம் பார்த்தது கிடையாது. பல இடங்கள்ல வந்து இப்போ வந்து ஜாதி பின்னணி இருக்கிறவங்க தான் கேண்டிடேட்ஸ் ஆறாருங்கிறது அதுல மாற்றுக்கிறது இருக்க முடியாது. அப்படி பார்த்தா கருணாநிதி எந்த ஜாதி அடிப்படையில் வந்து முதல்வர் ஆறார் அந்த கேள்வி இருக்குது இல்லையா? இல்ல எம்ஜிஆர் எந்த ஜாதி அடிப்படையில் வந்து முதல்வரானா இருக்கு இல்லையா? ஜெயலலிதா எந்த ஜாதியின் அடிப்படையில், அவங்க என்ன மெஜாரிட்டி ஜாதியில இருந்தாங்க? இந்த நபர்கள் எல்லாருமே வந்து மைனாரிட்டி ஜாதியில இருந்த நபர்களா தான் இருந்தாங்க.
ஏன் ராஜாஜி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஆமா
காமராஜர் தவிர்த்து பிரகாசம், ஓமாந்தூரர் எல்லாருமே இங்கே மைனாரிட்டி தானே. காமராஜர் மட்டும்தான் ஓரளவு மெஜாரிட்டி கேஸ்ட். எனக்கு தெரிஞ்சு வேற எந்த சிஎம்மே 1.5%, 2 விழுக்காடு, 3 விழுக்காடு கூட தாண்டாத மக்கள் தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க.
ஆமா. அப்ப மு க ஸ்டாலின் என்ன ஜாதின்னு கேட்க வேண்டியதா இருக்கும்ல.
அந்த மாதிரி இது தேவையற்ற பேச்சுங்க. தமிழ்நாட்டினுடைய அந்த சைக்கிய புரியலங்க இவனுக்கு. டெல்லியில் இருக்கிறவனுக்கு வந்து புரியல. எவனோ உட்கார்ந்து எழுதி கொடுக்குறான், அந்த ஸ்கிரிப்டை வந்து படிக்கிறாங்க. அது ஒரு பிரச்சனையாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதுக்கப்புறம் செங்கோல்னு ஒண்ணு ஆரம்பிச்சாரு. அந்த செங்கோல் என்பது என்ன?
ஆமா.
அது வந்து செங்கோல் வந்து நேருனுடைய வீட்டில் ஆதீனங்கள் சென்று கொடுத்தார்கள் என்று பொன் வசந்த் என்ற ஹிந்துல இருந்த நிருபர் இன்னைக்கு வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல சீஃப் ரிப்போர்ட்டரா இருக்காரு. அவர் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். அந்த ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் எடுத்து ஹிந்து பத்திரிகையில வந்து மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். அதோட அது புஷ்னு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆங்காங்கே போய் தமிழ் பேசுறது. நான் யூஎன்ல ஐநா சபையில போய் நான் எதற்கு தமிழ் பேசுறேன்னு தெரியுமா? தமிழ் வந்து எல்லா இடத்துக்கும் போக வேண்டும் என்ற ஒரு பொய்யை தான் சொல்றாரு. அங்கேயும் போய் பொய்யை தான் சொல்றாரு. ஏனென்றால் தமிழ் வளர்ச்சிக்காக நீங்க வந்து காசு ஒதுக்க மாட்டீங்க, ஆனா தமிழ் தமிழ் தமிழ்னு ஊர் ஊரா பேசிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி நான் தமிழனாக பிறக்காததான் என்னுடைய பெரிய ஒரு வருத்தம் என்று சொல்கிறார். ஆனால் அதே நேரத்துல வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செய்திருக்கீங்கன்னு இருக்கு இல்லையா? தமிழனுக்கு என்ன செய்திருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன செய்திருக்கீங்க, தமிழ் மொழிக்கு என்ன செய்திருக்கீங்க, இதானே இந்த அடிப்படையில் தான் நான் பார்க்க முடியும். நான் இந்த எமோஷனல் அப்பீல் என்பது தமிழ்நாட்டுல வந்து எடுபடுவான்னு பாத்தீங்கன்னா, அது எம்ஜிஆர் சொன்னா எடுபடுங்க, ஜெயலலிதா சொன்னா எடுபடுங்க, நீங்க சொன்னா எடுபடாது. ஏனென்றால் நீங்க மொத்தமாகவே நீ பொய்யினுடைய ஒரு உருவமாகத்தான் இருக்கீங்க. நீங்க வந்து அதாவது ஒரு தேர்தல் வருகின்ற அருகாமையில் வந்து ஜனவரி 2ஆம் தேதி வர்றீங்க, அப்புறம் 7 முறை வந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறீர்கள் அதன் பிறகு. ஆனால் அதற்கு 15 நாள் முன்னாலதானுங்க வெள்ளம் வந்து அந்த அளவுக்கு அடிச்சு மக்களை வந்து துன்புறுத்தி எவ்வளவோ பேர் வந்து மாய்ந்து போயிருக்கிறார்கள், தூத்துக்குடியோ திருநெல்வேலியோ. ஆனா நீங்க அங்க போறதுக்கு ஒரு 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 சாதாரண மனிதன் போவான் இல்லையா? அதாவது நான் வந்து திருச்சி வர வர்றப்பா, உன்னை வந்து பாக்குறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் தான் ஆகும், ஏரியல் சர்வேனா 10 நிமிஷம் தான் ஆகும். அந்த ஆறுதல் சொல்லாத ஒரு பிரதமர் வந்து இங்க வந்து கையேந்தி இல்லை என்றால் கை கூப்பி கொண்டு ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடு, தமிழை வளர்க்க தமிழ் வளர்க்கிறேன்னு சொல்லும்போது அதை விட பெரிய ஒரு கொச்சையான விஷயம் கிடையாது. அப்ப அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க்ல தான் ஜாதியும் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
இல்லை, முதலில் வந்து ஒரு வேட்பாளர்கள் ஒரு நிறுத்துறாங்க, அவர் வந்து எங்கள் கட்சிக்காரரு, அவர் என்னென்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லாமல் அவர் ஜாதி பின்னணியை சொல்லி அதனால் இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குற கல்ச்சர் தமிழ்நாட்டில் கிடையாது. ஒருவேளை எனக்கு தெரியல, வட இந்தியாலையும் குஜராத்லேயும் ரொம்ப ஓப்பனாக இவர் படேல், இவர் பானர்ஜி, இவர் சர்மா, அதனால் இவங்கெல்லாம் தப்பு. ஏன்னா நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வந்தது உங்களுக்கு தெரியும், பில்கிஸ் பானு இதில் அவங்கெல்லாம் அப்பர் கேஸ்ட், அவங்க போய் ரேப் பண்ணுவாங்களாப்பா, என்ன நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு நீதிபதியே பரிந்துரைத்ததை பார்த்தோம்.
ஆமா,
இவங்கெல்லாம் யாருன்னு தெரியலையா உங்களுக்கு, இவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு, கேஸ்ட் பேக்ரவுண்டு, இவங்க போய் தப்பு செய்வாங்களா அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அங்கே ரொம்ப ஓப்பனாகவே ஆம்பா இவங்க பிராமின், இவங்க சர்மா, இவங்க பானர்ஜி, இப்போ புரியுதா, இவங்க ஒரு அந்தஸ்தான குடும்பத்தில் வந்தவங்க, ஜாதி போடுற அளவுக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லியே ஓட்டு கேட்பாங்களோ வட இந்தியாவில்? எனக்கு தெரியல, அதான் கேட்குறேன்.
தாராளமாக தாராளமாக கேட்பார்கள். ஜாதி அமைப்புகள் வந்து அதிகமாக இருக்கின்ற இடங்கள் வந்து இதெல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் போய் இப்ப சத்திரம் பார்த்திருக்கீங்க இல்லையா? இப்ப நீங்க ராமேஸ்வரத்துல போனாலும் சரி, பெரிய பெரிய வழிபாடு தலங்கள்ல போனீங்கன்னா சத்திரங்கள் இருக்கும். அந்த சத்திரம் வட இந்தியர்களுடைய சத்திரம் கூட இங்க இருக்கிறது. அப்ப அந்த வட இந்திய சத்திரங்கள் எல்லாம் ஜாதி வாரியாகத்தான் இருக்கும். தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல வந்து அந்த மாதிரி சத்திரங்கள் வந்து செய்து கொண்டிருந்தார்கள்.
ஓ,
ஆனால் அது கொஞ்சம் ப்ரோக்ரஸ் ஆயிருக்கு. ப்ரோக்ரஸ் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த ஏன்னா இப்ப வந்து பழைய காலத்துல, அதாவது ராஜாக்கள் காலத்துல வந்து ஜாதி வாரியாகத்தான் சத்திரங்கள் இருக்கும். ஆனால் அதை தாண்டி நம்ம ப்ரோக்ரஸ் பண்ணி வந்துட்டோம். பல இடங்கள்ல வந்து இந்த ஜாதியினுடைய அது வந்து சொபிஸ்டிகேஷன்ல வந்து மறைத்து வைத்துக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையாக தான் இருக்கு. அதை விட எவ்வளவோ ஜாதி வெறி என்பது வட இந்தியாவில ஜாஸ்தியாக தான் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த ஹிந்தி பெல்ட்ல இன்னமும் படிப்பறிவு இல்லாமல் இன்னமும் இந்த பீமாரு ஸ்டேட்ஸாக இருக்கிறார்கள். பீமார் என்றால் ஹிந்தியில் வந்து உடல் நலம் குன்றிய ஒருத்தன் என்ற அர்த்தம். அந்த மாநிலங்கள் தான் இன்னும் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் காங்கிரசும் பாஜகவாக தான் இருக்கிறது. சிறிய அளவில் தான் பாக்கி இருக்கின்ற கட்சிகள் இருக்குது. ஆனால் இந்த மக்களை வந்து இதே வறுமையில் வைத்திருக்க வேண்டும், அப்பதான் இவனுங்கெல்லாம் நமக்கு ஜாதி கணக்குல வந்து ஓட்டு போடுவாங்க. பீகார் பத்தி பிரசாந்த் கிஷோர் வந்து என்னுடைய நண்பரிடம் ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். அவர் வந்து ஒரு 1.5 வருஷ காலமாக நடந்து கொண்டிருக்கிறார். கிராமம் கிராமமா போய் உட்கார்ந்து பேசுறாரு, கிராம சபை என்ற கூட்டங்கள்ல நடத்தி கொண்டிருக்கிறார். அது பிறகு அவர் சொல்றாரு, எப்பா மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் காரணம் எதற்காக வாக்களிக்கிறார்கள் பாத்தீங்கன்னா அவருடைய ஜாதிக்காகத்தான் வாக்களிக்கிறார்கள் என்று இன்று கூறுகிறார்கள். தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது. தமிழ்நாட்டுல எஸ்பெஷலி அர்பன் ஏரியாஸ்ல 50% மேல வருகின்ற அர்பன் ஏரியாஸ்ல அந்த பிரச்சனை கிடையாது என்று நான் கருதுகிறேன். ஒரு தயாநிதி மாறனை பத்தி எந்த ஜாதின்னு யாரும் கேட்க போறதில்லை. ஒரு தமிழச்சி தங்கபாண்டியனை பத்தி யாரும் எந்த ஜாதின்னு கேட்க போறதில்லை. ஒரு ஈவன் நம்மளுடைய
ஆற்காடு வீராசாமி பையனை பார்த்து யாரும் கேட்க மாட்டாங்க வட சென்னையில்.
கேட்க மாட்டாங்க. இது வினோத் செல்வம்ங்கிறது யாரு, எங்கிருந்து வந்தவர்? அப்ப அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இந்த ஊர்ல அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த ஊர்கள் வந்து இன்னைக்கு பிரச்சனை. ஆனா கிராமப்புறங்கள்ல இன்னைக்கு ஜாதி இருக்கு. ராசா சொல்ற மாதிரி தான்.
ஆமா ஆமா,
அதாவது ஒரு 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 ஆடிட்டோரியத்துல உட்காரும் போது நமக்கு தெரியாது, நம்ம அருகில் உட்கார்ந்துருக்கணும் யாரு எந்த ஜாதின்னு எல்லாம் தெரியாது. ஆனால் நீங்க கிராமத்துக்கு போய்விட்டால் அங்க வந்து செட்டியார் தெரு, இது அக்ரஹாரம் அப்படின்னு எல்லாம் வகுத்திருப்பாங்க. அதை தாண்டி நீங்க வந்து வீடு வாங்க முடியாது, அதை தாண்டி நீங்க போகவும் முடியாது.
இல்ல உள்ளாட்சி தேர்தல்ல ரொம்ப அப்பட்டமா தெரியுமே.
காலனிக்குள்ளால யாரா
உள்ளாட்சி தேர்தல் பஞ்சாயத்து போர்டுல ரொம்ப அப்பட்டமா தெரியுமே.
ஆமா ஆமா ஆமா, அது இன்னைக்கு இருக்கிறது. ஆனா இந்தியாலேயே வந்து ஓரளவுக்கு கம்மியா இருக்கிற இடம் வந்து கேரளாவா இருக்கிறது. நான் கேரளால வளர்ந்ததால என்று கருதுகிறேன். எனக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த ஜாதி வெறி என்பது என்னை தீண்டவில்லை. ஆனால் தமிழ்நாட்டுல அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குது.
ஆனா கேரளால பேருக்கு பின்னாடி கேஸ்ட் போடுறாங்கல்ல, இன்னும் நாயர், மேனன், நம்பூதிரி, அப்புறம் யாரு இன்னும் ஒரு அவங்க தான் போட்டுக்கிறாங்களே கேரளால, கம்யூனிஸ்டுகளே போட்டுக்கிறாங்களே.
அதான் ஆமா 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 ஆமா, அது போடுறாங்க. இப்ப இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடு, இஎம்எஸ்ஏ வந்து
ஆமா, இல்ல அவர் எவ்வளவு பெரிய லீடர் அல்ல, அவர் கேஸ்டுக்கு எதிரானவர். நம்பூதிரி பாட்டு முழுக்க முழுக்க காட்டுல வாழ்ந்தவர், ஒரு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தவர்.
ஆமா,
வர்க்க உணர்வுடைய அவருடைய தொண்டரை யாரும் மறுக்க முடியாது, அது வேற. பட் அவங்களால அது ரொம்ப இயல்பா இருக்கு. நம்பூதிரிப்பாடுன்னு சொல்லிக்கிறதுங்கிறது ரொம்ப இயல்பா இருக்கு. அப்படியா?
இயல்பா இருக்கு. அதே மாதிரி தான் இ.கே. நாயனார். நாயனார்ங்கிறது ஒரு காஸ்ட் தாங்க.
ஆ.
இந்த நாயர் நம்பூதிரி, நாயர் நம்பியார் அந்த காஸ்ட்ல வருகின்ற ஒரு காஸ்டா இருக்கிறது.
ஓ. ம்.
அப்போ கேரளாவை பொறுத்தவரை நாம் அந்த ஜாதிவால் இருந்தா கூட அது வந்து ஜாதி ஒரு ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு விஷயமாக பிற்காலத்தில், அதாவது நான் சொல்றது வந்து 60க்கு பிறகு, அதாவது 20th செஞ்சுரியினுடைய மதியம் வரை நிச்சயமாக இந்த புலையர்கள் என்று கூறுகின்ற எஸ்சிஸ் வந்து அவர்கள் வழி நடக்க முடியாத ஒரு தருணம் இருந்தது.
ம். ம்.
அவர்கள் வந்து இந்த பொந்தக்காடுகளுக்கு வழியாகத்தான் அப்படியே நுழைஞ்சு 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 போக வேண்டிய ஒரு அவலம். அதாவது அவங்க வந்து பகல் வெளிச்சத்துல நடக்கக்கூடாது. இதுதான். அதாவது என்னுடைய ஒரு ப்ரொஃபஸரை நான் பார்த்தேங்க. இப்ப பூனேயில் இருக்கின்ற ஒரு ப்ரொஃபஸரை நான் பார்த்தேன். அவர் வந்து தாழ்ந்த ஜாதிக்காரர். தாழ்ந்த ஜாதிக்காரர்னா அது ஒப்ரஸ் ஜாதின்னு வச்சுக்கொள்ளலாமே, ஒடுக்கப்பட்ட ஜாதி இருந்து இருக்கிறவர்.
ம்.
அவர் கேட்டார், உங்க வீடு எங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி ஷொர்ணூர்ல என்ன குடும்பங்க என் குடும்பம் அப்படின்னு. ஓ, அதான் உன் குடும்பம், நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்ப்பா. நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியுமா? எனக்கு வந்து கீழே ஒரு, அதாவது தரையில வெளியே அந்த மண்ணெல்லாம் இருக்கு இல்லையா, அங்க வந்து ஒரு குழியை வாரி அதுல வந்து நீங்க எனக்கு வந்து கஞ்சி ஊத்தி கொடுத்துருக்கீங்க அப்படின்னாரு. எனக்கு அப்படியே பக்குன்னு ஆயிருச்சு.
ம்.
அப்ப என்னுடைய காலத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் தான் இது. பட் இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு நடந்த ஒரு விபரீதமாக தான் நான் பார்க்கிறேன். அப்ப அந்த அளவுக்கு ஜாதி வரி வந்து ஒரு 50களில் இருந்தது, 60களில் இருந்தது. அதன் பிறகுதான் கேரளால இருந்து மாறுது, அந்த ஜாதி வரி மாறுது. ஆனா தமிழகத்துல இன்னும் இருக்கிறது, அது பார்த்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் தமிழகத்தை விட ஒரு 100 டைம்ஸ் வட இந்தியாவில் இருக்கு.
கேரளால தேர்தல் இல்லை எலெக்ஷன்ல அந்த மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நிப்பாட்டுறது, அதுல மெஜாரிட்டி கேஸ்ட் அந்த மாவட்டத்தில் யாருன்னு பார்த்து நிப்பாட்டுறது, இந்த கல்ச்சர் கேரளால இருக்கா?
இல்ல இல்ல, கிடையாது கிடையாது. அப்படி பாத்தீங்கன்னா இப்ப சசி தரூர் வந்து திருவேண்டத்தில் நிக்க முடியாது.
ஓ.
அது சில இடங்கள்ல இருக்கிறதா தான் பார்க்க வேண்டியது. அதாவது அங்க வந்து ஜாதியை விட மதம் தான் ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கிறது. இப்போ கேரளா காங்கிரஸ் என்று எடுத்தாலே பாத்தீங்கன்னா நீங்க வந்து அது கம்ப்ளீட் கிறிஸ்டியன் இதான். கேரளா காங்கிரஸ் மாணி குரூப் இருக்கு, ஜோசப் குரூப் இருக்குது, அதாவது ஒரு 8 குரூப் இருக்கிறது. அந்த 8 குரூப்புமே வந்து கிறிஸ்டியன் கட்சிகளா தான் இருக்குது. அதே மாதிரி முஸ்லீம் கட்சிகள் இருக்குது, IUML, INL அந்த மாதிரி கட்சிகள் இருக்குது. அந்த கட்சிகள் எல்லாம் வந்து மலப்புரம் அந்த இடங்கள்ல தான் அவங்க வந்து போட்டி போடுவாங்க. அப்போ ரிலீஜனை பேஸ் பண்ணி இருக்கின்ற அந்த ஒரு விஷயம் என்பது அதிகமா இருக்கும். அவர்கள் வந்து ரிலீஜன் பார்த்தார். ஆனால் அதே நேரத்துல தான் இஸ்லாமியர்ல இருந்து வருகின்றவர்களும் அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸும் வந்து கேரளாவினுடைய டெவலப்மெண்ட்டுக்கும் கேரளாவினுடைய அந்த இது டிபேட்ஸ் பாராளுமன்றத்திலே ஆனாலும் சரி இல்ல சட்டமன்றத்திலே ஆனாலும் சரி அவருடைய டிபேட்ஸுக்கு அவருடைய அந்த கான்ட்ரிபியூஷன் என்பது நிச்சயமாக குறைத்து மதிப்பிட முடியாது. என்ன மதத்தினால் வந்தால் கூட அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்த பிறகு அவர்கள் செய்கின்ற அந்த வேலை என்பது மிக மிக ஒரு அற்புதமான வேலையைத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஆனால் அதுக்கு பின்பலன்னு பாத்தீங்கன்னா மதம் ஒரு பின்புலமாகத்தான் இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். கேரளால ஒரு டிஃபரன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ஸ்டூடெண்ட் யூனியன் பாலிடிக்ஸ் இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து மக்களுக்கு இஷ்யூ புரிஞ்ச அப்புறம் தான் அவர்கள் வந்து இந்த தேர்தலுக்கெல்லாம் போட்டியிடுகிறார்கள். அதே மாதிரி ஓட்டர்ஸும் ஓரளவுக்கு இஷ்யூ தெரிஞ்ச நபர்களா இருக்கிறார். எப்படி தமிழ்நாட்டுல வந்து ஒரு 10 வருட காலத்துல வந்து மக்களுக்கு தேர்தலை ஒட்டி இருக்கின்ற விஷயங்கள் இல்லை என்றால் எலெக்ஷன் இஷ்யூஸ் வந்து இந்த அளவுக்கு தெரிகிறதோ, அதை விட ஒரு அளவு ஒரு படி மேலாகவே வந்து கேரளா மக்களுக்கு தெரியும். அதே நீங்க வந்து நார்த் இந்தியாவுக்கு போயிட்டீங்கன்னா அப்படியே குறையுது அந்த பொலிட்டிக்கல் இதுன்றது. If not modi who என்ற அந்த ஒரே ஒரு ஃப்ரேம் ஒர்க்ல தான் மக்கள் இருக்கிறாரே தவிர அதை தாண்டி ஒரு விஷயம் கிடையாது. இங்க வந்து modi யை நம்ம கேள்வி கேட்கிறோம், அதான் modi க்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனாலதான் இந்த எமோஷனல் இதெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார். அதனாலதான் ஒரு அயோத்தியை பத்தி பேச வேண்டியதா இருக்கிறது. அது வந்து நேற்று அடி அடி நடிச்சாரு பாருங்க, ராமர், நான் ராமரை பார்த்தேன் அந்த டைம்ல வந்து எனக்கு அப்படியே பரவசமாயிடுச்சு நல்லா சொல்றது வந்து அது நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப நான் கூட இப்ப பல இடங்கள்ல நான் இப்ப ஷேர் பண்ணாத ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, இப்போ சபரிமலைக்கு நான் ஒரு 10 வருஷம் முன்னால ஒரே ஒரு வாட்டி தான் போயிருக்கேன். ஒரு 10 வருஷம் முன்னால போனேன். அங்க போன போது அந்த சன்னிதானத்துல அந்த இவரை ஐயப்பனை அந்த உறக்குகின்ற ஒரு பாட்டு இருக்கிறது, ஹரிவராசனம் பாடுவாங்க கடைசியாக 11:30 மணிக்கு.
ஆமா, ஜேசுதாஸ் ஜேசுதாஸ் ஜேசுதாஸ்.
யேசுதாசனுடைய ஹரிவராசனம், அது ஹரிவராசனம் வந்து யேசுதாசனுடைய ஹரிவராசனம் வந்து நீங்க சந்நிதியில் நின்று கொண்டு அது கேட்கின்ற அந்த ஒரு தருணத்தில் நீங்க அப்படியே ஆளே மாறிடுவீங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அது. சன்னிதானத்துல நின்று கேட்கிறேன். நான் வந்து இன்னும் சொல்ல போனா நம்முடைய விஜயகுமார் IPS இருக்கார் இல்லையா, வீரப்பனை கொன்ற பிறகு முதல் முறையாக வருகிறார்.
ஆமா ஆமா.
அவர்னால எனக்கு 2 வாட்டி பார்க்க முடிஞ்சு. இல்லைன்னா மறுபடியும் சுத்தி வரணும், அது டேக்ஸ் மெனி ஹவர்ஸ். ஆனா அவ்வளவு கூட்டம் அங்க. அவர்னால வந்து மறுபடியும் அங்க 11:30 மணிக்கு போக முடிஞ்சது. அது நின்று அது கேட்கும் போது அந்த ஒரு பரவசம்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் அந்த ஒரு சாந்தமான ஒரு ஃபீலிங் இருக்குது இல்லையா, அந்த ஃபீலிங் வந்து நான் வேற எங்கேயுமே அனுபவிச்சு கிடையாது. அப்ப அந்த ஃபீலிங் இவர் அனுபவித்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா அதை வந்து நீங்க மறுபடியும் மறுபடியும் ராமருக்காக செய்தேன், நான் வந்து இது செய்துட்டேன் செஞ்சுட்டேன் சொல்லிட்டு அது ஒரு தேர்தல் யுக்தியாக, அது ஒரு தேர்தலுக்கான ஒரு விஷயமாக மாற்றும் போது நிச்சயமாக அது வந்து பிரச்சனைக்கு உரிய ஒரு இடத்துல தான் நான் அதை காண முடியுமே தவிர, இப்ப நான் பேசுறது, நான் தேர்தல் நின்னா நான் இந்த பேச வந்து பேச போறதே இல்லை. அப்ப நீங்க தேர்தலுக்கு நிற்கும் போது நீங்க வந்து ராமரை அணுகினால், இல்லை என்றால் ராமர் ராமர் என்று பேசினால், இல்லை என்றால் மக்கள் அப்படியே பரவசம் இருந்தாங்க, நான் வந்து பெரிய என்னது பெனன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் போனேன் நீங்க வந்து வெளிப்படையாக பேசும்போது அதற்கு ஒரு மத சாயம் பூச நீங்களே முயற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க. You are using religion for electioneering. அது தவறு. அது தேர்தல் ஆணையத்தினுடைய வழிமுறைகள் பிரகாரமே தவறா இருக்கிறது. ஆனால் அந்த தவறை செய்து கொண்டுதான் இருக்கிறார். தேர்தல் ஆணையம் ஒன்றும் கண்டுக்க போறது இல்லை. இது நான் பார்த்த விஷயமாக தான் இருக்கிறது. அப்ப என்னென்ன முடியுமோ, எங்கெல்லாம் வந்து இந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டை வந்து மாற்றி நமக்கு இருக்கின்ற அந்த ஃபீல்டாக மாற்ற முடியுமோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நரேந்திர modi யினுடைய டெஸ்பரேஷன் தான் அந்த தேர்தலில் வந்து மறுபடியும் மறுபடியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய விளைவாகத்தான் annamalai யினுடைய ஜாதியை சொல்ல வேண்டிய அந்த கட்டாயத்துக்கு ஒரு நரேந்திர modi தள்ளப்படுகிறார்.
இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக முடியுமா? ஏன்னா இப்போ கோவைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொங்குலால கவுண்டர்கள், இதை தவிர்த்து தெலுங்கு செட்டியார்கள், நாயக்கர்கள், ஈவன் அங்கே மலையாளிஸ் கூட டாமினேட் அங்கே அதிகம் தான், கேரளா, பொள்ளாச்சி, கோயம்புத்தூரில். அதற்கு பிறகு அகமுடியர்கள் இதர கேஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்ணிக்கை அதிகம்.
ஆமா
கவுண்டர் வர்சஸ் அதர் கேஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தான் அதிகம் வருவாங்க.
ஆமா.
இப்போ ரொம்ப வெளிப்படை, அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி அருந்ததியர்கள் அதிகம், அவங்க ரொம்ப கணிசமாக இருக்கிறாங்க கொங்கு பகுதியில். இப்போ ரொம்ப வெளிப்படையாக இவர் கொஞ்சம் உயர்ந்த ஜாதிங்க, இந்த நல்ல ஜாதி பின்னணியிலிருந்து வந்திருக்காருன்னு சொல்கிறதுங்கிறது இதர சாதியினருக்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலை ஏற்படுத்தும்? ரொம்ப வெளிப்படையாக ஒரு கவுண்டர் ப்ரைடை வந்து மட்டும் இவங்க பாஜகவும் அண்ணாமலையும் modi யும் செய்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் ஏற்படுத்துமா?
இல்ல, அது இப்ப நேற்றைய தினம் அந்த பேட்டியில பாத்தீங்கன்னாலே தெரியுது, அது வந்து கமிட் பண்ண மாட்டேங்கிறார் பல விஷயங்கள்ல. இப்ப ராமநாதபுரத்துல நீங்க வந்து கண்டஸ்ட் பண்றீங்க என்ற ஒரு செய்தி வருகிறதே, அது உண்மையான்னு கேட்டா அதுல அப்படியே கடந்து போயிடுறாரு. நான் தீர்மானிக்கிறது கிடையாது, கட்சி என்ன சொல்லுதோ அங்கதான் போய் நிற்பேன். என்ன ஏங்க, தமிழக மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து முட்டாள்கள் இல்லை என்று ஒரு பிரதமர் வந்து தெரிய வேண்டும். ஒரு பிரதமர் இப்ப ஏங்க மு க ஸ்டாலின் அப்படி சொன்னா எவனாச்சும் ஒத்துப்பானா? நான் கொளத்தூர்ல நிக்கிறேன், அது கட்சி எப்படி இருக்கும், இப்படி சொன்னா எவனாச்சும் ஒத்துப்பானா? ஏய், rss நீங்க கால் கீழே போட்டு மிதிச்சிட்டு இருக்கீங்க. இது அனைவருக்கும் தெரிகிற விஷயம், மிக தெளிவாக தெரிகிற விஷயம். இல்லை என்றால் rss அந்த டிக்டேஷன் தான் நீங்க வந்து ஒர்க் பண்ண முடியும் என்று அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. இன்னைக்கு வந்து rss உங்க கால் கீழே இருக்குன்னு அனைவருக்கும் தெரியும். அப்ப அதை விட்டு நான் கட்சி சொல்றதை தான் நான் கேட்பேன், கட்சி என்ன சொல்லுதோ, இது இந்த ஒரு போங்கு வேலை இருக்கு இல்லையா, இது மக்கள் எப்படிங்க வந்து ஒத்துக்குவாங்க? அப்போ அங்கேயே வந்து அவர் கமிட் ஆகல, அது பயப்படுறாரு. தமிழகத்தை பொறுத்தவரை ஒன்றும் வராது என்று அவர்களுக்கு மிக தெளிவாக தெரிகிறது. அப்போ அட்லீஸ்ட் ஒரு வாக்கு வங்கியை வந்து எடுத்துடணும். அப்ப இப்ப இருக்கின்ற வாக்கு வங்கின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய வாக்கு வங்கி ஏறத்தாழ ஒரு கவுண்டர் வாக்கு வங்கியான மாறிவிட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து அந்த கவுண்டர் வாக்கு வங்கியை எடுத்தா நிச்சயமாக அதிமுகவை காலி பண்ணிடலாம், நம்பர் 2 இடத்துக்கு நாம் வந்துடலாம், அப்புறம் 2026க்கு ஒரு பெரிய ஒரு பிளாங்காக நாம் வந்து தாவிடலாம் என்ற அந்த ஒரு நினைப்புல மிதப்புல தான் இருக்கிறாங்க. அப்ப அதனுடைய ஒரு நினைப்பினுடைய அந்த ஒரு ஒரு நீட்சியாகத்தான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கிறது. பாக்கி இருக்கின்ற ஜாதிகள் எல்லாம் புறக்கணித்துக் கொண்டு இந்த ஒரு ஜாதியை உள்ள கொண்டு வரலான்ட்டு. அதே மாதிரி தான் இப்போ பல சிறிய ஜாதிகள் எல்லாம் அவர்கள் வந்து அணுகி கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து இது அடுத்தது வந்து தமிழகத்தினுடைய அரசியல் புரியாததுனால என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, ஹிந்து நாடார்களை வந்து வித்தியாசமா ட்ரீட் பண்ணிட்டு ஒரு கிறிஸ்டின் நாடாருக்கு எதிராக ஒரு இயக்கம் மாதிரி அது வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதுல வர்ற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் வந்து ஒரு ஹிந்து நாடார் வந்து ஒரு கிறிஸ்டின் நாடாரை கல்யாணம் பண்ணிப்பாங்க, ஒரு கிறிஸ்டின் நாடார் வந்து ஹிந்து நாடாரை கல்யாணம் பண்ணிப்பாங்க. நாடாரங்கிற கேள்வி மட்டும்தான் இருக்குது அதுல. அப்ப இந்த ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு தெரியும்.
இல்லை, அது நாகர்கோவிலே உண்டு. நீங்க சொல்றது நாகர்கோவிலெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம் நடக்குது, நாகர்கோவில் கன்னியாகுமரியிலேயே.
ஆமா, இல்ல அந்த 3-4 டிஸ்ட்ரிக்ட்ல நாகர்கோவில், தென்காசி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடியில வந்து சர்வசாதாரணமாக நடக்கிற விஷயம் வந்து இது இது ஒரு ஜாதி, இந்த மதத்துல இருக்கே அந்த மதத்துல இருக்கியான்னு பிரச்சனை கிடையாது. நீங்க ஜாதி வந்து இதா இந்த ஜாதியில் நாடார் ஜாதியா இருக்கணும் வேண்டும் என்றுதான். அப்ப அவர்களை வந்து பிரிக்கக்கூடிய அந்த முயற்சி என்பது அது வந்து அரிய ஆர்மியினுடைய ஒரு விளைவாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குரூப் வந்து இவங்க அணுகுறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு கிறிஸ்டியன் நாடார் வந்து காங்கிரஸ் தலை இது கேண்டிடேட்டாக இன்னைக்கு வந்து திருநெல்வேலி நிற்கிறாரு. ஆனா அந்த கிறிஸ்டியன் நாடார் நிக்கிறதுனாலே வந்து இந்து நாடார் வந்து ஓட்டு போட போயிடுவானா?
அதே மாதிரி கனிமொழி என்பது வந்து இப்ப ஒரு ஒரு ஐடென்டிட்டின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக அம்மாவனுடைய ஐடென்டிட்டி, அம்மாவனுடைய ஐடென்டிட்டி நாடார் தான். ஆனால் அவர்கள் வந்து அப்படி காட்டிக்கொள்ளவில்லை என்றால் கூட அவர்கள் ஒரு ஹிந்து நாடாராகத்தான் பலரும் வந்து காண்கிறார்கள். அதனால கிறிஸ்டியன் நாடார் ஓட்டு போடாம போயிடுவானா? இது தமிழகத்தினுடைய அந்த வரலாற்றை இப்ப வசந்த் திருநெல்வேலி, அது ராதாகிருஷ்ணனாலும் சரி வசந்தானாலும் சரி, இவர் வந்து ஹிந்து அதனால நான் ஓட்டு போட மாட்டேன்னு ஒரு கிறிஸ்டியன் போயிடுவானா? அப்படி இல்லை என்ற விஷயம் வந்து இத்தனைக்கும் வந்து மதவெறி கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற இடம் கன்னியாகுமரி. அப்படி இருந்தால் கூட அவர்கள் கூட நாடார் சமூகம் வரும்போது இந்த ஜாதியை பார்க்க மாட்டார்கள், மதத்தை மட்டும் மதத்தை பார்க்க மாட்டாங்க, ஜாதியை மட்டும்தான் பார்ப்பாங்க. அப்ப தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு புரிதலினுடைய ஒரு பிரச்சனை இருக்கிறதாகத்தான் நான் காண்கிறேன் பாஜகவை பொறுத்தவரை. அதனாலதான் வேண்டாத ஏதோ புடிச்சு அடிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்களாகத்தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பாக தமிழ்நாட்டின் மரபுகளான கடவுளை சொல்லி, சாதியை சொல்லி, சடங்குகளை சொல்லி ஓட்டு கேட்கின்ற மரபு தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் தேர்தல் களத்தில் நான் பொதுவானவன், நான் தமிழர்களுக்கானவன், நான் உங்களுக்கானவன் இப்படி சொல்லி ஓட்டு கேட்கிற கல்ச்சர் தான் எல்லா கட்சியினர்ட்டும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். நான் உழைப்பாளர்களுக்கானவர், உங்களுக்கு உதவி செய்ய ஓடி வாருங்கள், நான் இப்படி உங்கள் காலில் விழுந்து. ஆனால் இங்கே என்னன்னா ஓப்பனாக நான் நல்ல ஜாதியில் பிறந்தவன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்குற ஒரு கல்ச்சரே தமிழ்நாட்டில் கிடையாது. அப்படி ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்காரு. நீங்கள் சொல்கிற மாதிரி ஜெயிக்கிறோமோ இல்லையோ, குறைந்தபட்சம் அதிமுகவினுடைய கவுண்டர் ஓட்டையாவது முழுசாக வாங்கணுங்கிற அந்த கணக்கிலிருந்து அவர் பேசியிருக்கிறாரா என்று கூட யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இருந்தாலும் அதே கட்சியில் இருக்கக்கூடிய எல்முருகன், தமிழிசை போன்றவர்களும் வேட்பாளராக நிற்கும்போது இந்த ஒரு குறிப்பிட்ட நபரை இப்படி சொல்லுவதுங்கிறது ஒரு அப்பட்டமான ஒரு சாதிய பாகுபாடு. அதை பிரதமரே செய்வது என்பது அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் பாஜக ஒரு விஷயத்த இனி பேச மாட்டாங்கல்ல, தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் வந்து ஜாதி பார்த்து நிறுத்துறாங்க, மாவட்ட செயலாளர்கள் பெரும்பான்மையை சாதியை போடுறாங்க, இனிமே பேச மாட்டாங்களா அவங்க? ஏன்னா இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் இனி அவங்க பேச முடியாதுல்ல.
இல்ல, அது எப்படிங்க அவங்க சொல்றத, அதாவது அவங்க தான் அஜெண்டா செட் பண்றாங்க. இன்னைக்கு காத்தால கச்சத்தீவுன்ற அஜெண்டா வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதான் மீடியா பூரா அதுதான் வச்சு ஓட்டி கொண்டிருக்கும். அப்போ எந்த மீடியா ஆனாலும் அடுத்தது போய் மைக்கு போடும்போது வந்து இந்த கேள்விதான் கேட்பாங்க. நீங்க வந்து அது பாஜகவினுடைய அந்த தூண்டுதலின் பேரில் வந்து பாதி இருக்கிற மீடியால இப்போ வந்து மீடியாவில் இன்னைக்கு இருக்கின்ற பிரச்சனை பாத்தீங்கன்னா அந்த கிரவுண்ட்ல இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் பலரும் வந்து அச்சப்படுறாங்க, கேள்வி கேட்கறதுக்கு அச்சப்படுறாங்க. ஸோ ஒரே ஒரு மொச்சக்கொட்டை மட்டும்தான் அந்த கேள்வியை கேட்கும். அந்த மொச்சக்கொட்டை எங்கிருந்து வரும்னு பாத்தீங்கன்னா இங்கிருந்து ஏவி விட்ட ஒரு மொச்சக்கொட்டையா தான் இருக்கும். அவன் தான் வந்து கேள்வி கேட்பான், அவனும் அவ்வளவுதான் வந்து கேள்வி கேட்பாங்க. அப்ப அந்த கேள்வி வந்து இந்த கேள்வியாக தான் இருக்கும். அதே அப்போ ஒரு கேள்வி அந்த பணியை வந்துருச்சுன்னா அப்புறம் பாக்கி இருக்கிற கேள்விகள்லாம் அதை ஒட்டி தான் வரும். அவர்களும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அதுக்கு மேல ஒன்றும் யாரும் பேச போறது இல்லை இப்பெல்லாம் இந்த ஒரு தருணத்துல. அப்ப அந்த கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றதுக்காக இந்த ஜாதினால தானே போடுறீங்க, ராமநாதபுரத்துல எப்பவுமே வந்து ஒரு இஸ்லாமியரை தானே போடுவீங்க திமுக, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கேட்க வேண்டியதா இருக்கிறது. அதை இவர்கள் வந்து இவர்களுடைய அஜெண்டா செட்டிங்ல அது வந்துடும், அவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அதற்கு கவுண்டர் என்று பாத்தீங்கன்னா நிச்சயமாக திமுக ஆனாலும் சரி அதிமுக ஆனாலும் சரி அவர்களால் அந்த கவுண்டர் பண்ண முடிய மாட்டேங்குது. அவர்களுக்கு என்னை பொறுத்தவரை ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லைன்னா அவருக்கு அந்த இது இருக்கு, அந்த ரிசோர்சஸ் இருக்கு. ஏனென்றால் அது ரெண்டு பேருக்கும் நல்ல பெரிய சோசியல் மீடியா டீம்ஸ் இருக்கு, ரெண்டு பேருக்கும் அந்த ஆற்றல் இருக்கு, பேச்சாற்றல் இருக்கிறது, திறமை இருக்கிறது, நல்ல நபர்கள் வந்து ரெண்டு சைட்லயும் இருக்காங்க. அப்படி இருந்து கூட ஏன் இப்படி ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. அஜெண்டா செட்டிங் வந்து பாஜக பண்றான், அவன் டெல்லியில இருந்து பண்றான், இல்லைன்னா சென்னையில இருந்து பண்றான்.
கண்டிப்பா.
அதை வந்து ஃபாலோ பண்ணி எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பா. இந்த தேர்தல் பிரச்சார உத்திக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, தமிழ்நாட்டுக்கும் பிற மாநிலங்களுக்கும் உள்ள அடிப்படை அரசியல் சமூக வேறுபாடு என்ன என்பதை ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி ஜீவா.